புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் விமானம் தரையிறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
சாருக்கு பெரிய பெரிய சாருக்கு அனுப்பிச்சு விட்ருக்கு சார்.
மேலும் இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் செந்தில்குமார். செந்தில், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். சேலத்திலிருந்து பயிற்சி விமானம் இன்று காலை கிளம்பி புதுக்கோட்டை காரைக்குடி வழியாக பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது அந்த பயிற்சி விமானத்தில் இரண்டு பேர் மட்டுமே வந்துள்ளனர். இந்நிலையில் திடீரென்று பயிற்சி செய்து கொண்டிருந்த போது திடீரென்று முன்பக்கத்தில் இந்த விமானத்தில் கோளாறு ஏற்ப கோளாறு ஏற்பட்டதால் அந்த விமானம் உடனடியாக வானிலிருந்து கீழே விழுமாறு பறந்து தாழ்ந்து பறந்து வந்தது. இதையடுத்து விமானி சுதாரித்துக் கொண்டு விமானத்தை கீழே விழாமல் எந்த விபத்தும் ஏற்படாமல் சாதுரியமாக புதுக்கோட்டை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை கீரனூர் அருகே அம்மா அம்மாச்சத்திரம் அருகே உள்ள இதில் சாலையில் தரையிறக்கியுள்ளார். இதனால் அந்த பேருந்து விமானத்தில் வந்து எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. விமானி சாதுரியமாக செயல்பட்டு கோளாறை கண்டறிந்து உடனடியாக தரையிறக்கியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. விமானம் தர தரங்கிய கேள்விப்பட்ட அப்போதைய சுற்றுப்புற மக்கள், இருசக்கர வாகனம் செல்பவர்கள், திருச்சி புதுக்கோட்டையிலிருந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலை சென்றவர்கள் எல்லாம் ஆங்காங்கே தங்கள் இருசக்கர வாகனம் காரை நிறுத்திவிட்டு அந்த விமானத்தில் செல்ஃபி எடுத்துக்கொண்டு அந்த விமானத்தை சுற்றி சுற்றி வந்தனர். இது குறித்து தகவல் அறிந்த கீரனூர் காவல் நிலைய போலீசார் விமானத்தை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த விமான விமானத்தை பார்ப்பதற்காக சுற்றுவட்ட பகுதியில் ஏராளமான குவிந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.